எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் காட்டாங்குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட அமராவதிப்பட்டினம் கிராமத்தில் படவேட்டம்மன் கோவில் அருகே முருகன் என்பவர் வீட்டின் முன்பு சாலையோரம் டிஃபன் மற்றும் சில்லறை வியாபார பொருட்கள் வைத்து கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் முருகன் கடையை பூட்டிவிட்டு வீட்டில் உறங்க சென்றவர் காலை கடையை திறக்க முற்பட்ட போது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டுள்ளதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மேலும் கடை உள்ளே சென்று பார்த்தபோது கடையில் இருந்த ரூபாய் 7000 மற்றும் 4000 மதிப்புள்ள வியாபார பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது தெரியவந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக உத்திரமேரூர் காவல் நிலையத்தில் முருகன் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாலேஸ்வரம் கிராமத்தில் உள்ள சிவன் கோவில், விநாயகர் கோவில், அம்மன் கோவில் ஆகிய 3 கோவில்களில் உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் அடுத்தடுத்து கோவில் உண்டியல் பூட்டை உடைத்து உண்டியலில் இருந்த சுமார் 3000 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சாலவாக்கம் போலீசார் கோவில் உண்டியல் பூட்டை உடைத்து பணம் கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். தஞ்சை புதிய காவிரி நகர் குடியிருப்பு பகுதியில் 38 லட்சம் ரூபாய் மதிப்பில் சிறுவர்களுக்கான பூங்காவை தஞ்சை மாநகராட்சி ஆணையர் மகேஸ்வரி, மேயர் ராமநாதன், துணை மேயர் அஞ்சுகம் பூபதி ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். பின்னர் அனைவரும் ஒரு சேர வலது காலை எடுத்து வைத்து பூங்காவிற்குள் சென்றனர். பூங்காவை பார்வையிட்டு வந்தவர்கள் ஊஞ்சலை பார்த்ததும் மூவரும் உற்சாகம் அடைந்தனர். சிறு பிள்ளைகள் போல் ஊஞ்சலில் அமர்ந்து ஆடி மகிழ்ந்தனர். தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பூண்டி மாதா பேராலயத்தில் சாம்பல் புதன் நிகழ்ச்சியில் அருள் தந்தையர்கள் Samson Ruben, Anthony Raj, Alfred Xavier தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நகராட்சி பண்ணை வயல் சாலையில் ஐயனார் கோவில் எதிர்ப்புறம் ஓட்டக்கரை உள்ளது. இந்த ஓட்டக்கரையில் நகராட்சி நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுவதால் அது ஒரு குப்பை மேடாக மாறிவிட்டது. இந்நிலையில் அந்த குப்பை மேட்டில் இரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீயானது மளமளவென பிடித்து எரிய தொடங்கியது. இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே இது குறித்து பட்டுக்கோட்டை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் குப்பை மேட்டில் ஏற்பட்ட தீ விபத்தை சுமார் 1 மணி நேரம் போராடி அணைத்தனர். இந்த தீ விபத்தினால் அந்த பகுதி முழுவதும் புகை மூட்டம் ஏற்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே மண்ணிவாக்கம் பகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் மாவட்ட கவுன்சிலருமான கஜேந்திரன் தலைமையில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான சிட்லம்பாக்கம் ராஜேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். மேலும் பல்வேறு கட்சியிலிருந்து 50க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் தங்களை அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டனர்.
ஆனால் இன்றைக்கு ஸ்டாலினுடைய குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் இன்றைக்கு அரசியலில் இருக்கிறது. இன்றைக்கு அரசியலை வைத்துக் கொண்டு சுரண்டக்கூடிய ஒரு ஆக்டோபஸ் குடும்பமாக இருக்கிற அந்த குடும்பம். அவர் முதலமைச்சர், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அமைச்சர், அவருடைய சகோதரி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய மாமன் மகன் தயாநிதி மாறன் அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர். இப்படி ஒரு குடும்பத்துக்கு எத்தனை பதவி? எதுக்கு அத்தனை பதவி? வேற நாட்டில் எவனுமே இல்லையா? திமுக வேற யாருமே இல்லையா? திமுக உழைச்சவன் எவனும் இல்லையா?
என் பேர் ஸ்ரீராம். நான் இப்போ ரீசெண்டாக நடந்த JEE Main 2024 ஜனவரி ஃபர்ஸ்ட் செஷனில் 99.969% வாங்கியிருக்கேன். இந்த இப்போ வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து என் அம்மா அப்பா அவ வந்து பெருமைப்படுத்திட்டேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தருணத்தில் நான் என் தம்பியையும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். 2 வருஷம் வந்து என்னை நல்லா என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. இந்த தருணத்தில் நான் என்னோட ஆகாஷ் ஃபேமிலி அவங்களையும் நான் வந்து thank பண்ணுறேன். ஏன்னா வந்து 2 இயர்ஸாக நான் நான் ஸ்டாப் என்ன டவுட் கேட்டாலும் சொல்லி தருவாங்க. அவங்களோட டீச்சிங் குவாலிட்டி நல்லா இருக்கு. ஆகாஷ் மெட்டீரியல் வந்து ஜெய் மெயின்ஸ் மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் அண்ட் பியாண்ட் அதை விட அதிகமாக கஷ்டமாகவே நல்லா ஃபுல் சிலபஸை கவர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க வைக்கிற டெஸ்ட்டெல்லாம் சொல்லணும்னா அவங்க வந்து ரெகுலராக டெஸ்டிங்கை வச்சுட்டே இருந்தாங்க. வீக்லி வந்து 4 டெஸ்ட் வச்சாங்க இந்த லாஸ்ட் 1 மந்த்தில் மட்டும் weekly. And more additional practice டெஸ்ட்டும் வச்சுட்டே இருந்தாங்க. அந்த இப்போ வந்து இவங்க வைக்கிற டெஸ்ட்டு மட்டும் எழுதி அதை வந்து எரர் அனாலிசிஸ் பண்ணாலே நம்ம வந்து நல்ல மார்க் வாங்கிட முடியும். இப்போ நான் வந்து கரண்ட்டாக வந்து அட்வான்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன். அட்வான்ஸில் வந்து என்னோட மார்க் வந்து இன்னும் இதை விட இன்னும் அதிகமாக வாங்கணும், india லெவலில் நல்லா வாங்கணும்னு தான் என்னோட ஆசையாக இருக்குது. அதுக்கு தான் நான் இப்போ வந்து உழைச்சிட்டு இருக்கேன். படிப்பதற்கு முன்னால் நான் வந்து வெறும் ஸ்கூல் லெவலில் தான் நல்லா டாப்பாக இருந்தேன். இப்போ வந்து ஆல் ஓவர் tamilnadu நான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி என்னை வந்து என்னோட தரத்தை உயர்த்திருக்காங்க ஆகாஷ்க்கு. அதுக்கு நான் நன்றி சொல்றேன்.
கஷ்டமா இருந்ததா?
வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா புரிஞ்சு படிக்கிறேன். அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இவங்க வந்து ஒவ்வொரு லெசனுக்கும் நூற்றுக்கணக்கான சம் வந்து நல்ல அட்வான்ஸ் லெவல் சம் கொடுக்கறதுனால அதை போட்டு போட்டு எனக்கு வந்து மூளை டெவலப் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அதனால வந்து என்னோட thinking abilities is better and அதனால நான் இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுறேன். எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் இப்போ ஸ்கூல் லெவல் சப்ஜெக்ட்லாம் ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுறேன். என்னோட எதிர்கால திட்டங்கள் வந்து இப்போ அட்வான்ஸ் வந்து மே 26 நடக்குது. அதெல்லாம் அது மூலமாக தான் என்னால் ஐஐடி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இன்ஸ்டியூட்க்குலாம் போக முடியும். இப்போ என்னோட பிளான் வந்து ஐஐடி மெட்ராஸோ ஐஐடி பாம்பேலையோ அங்கே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறது தான் பிளானாக இருக்குது. அதுக்கு நான் உழைச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து இவங்க என்னை கரெக்டாக கைட் பண்ணுறாங்க. என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்காங்க கான்ஸ்டண்ட்டாக. ஸோ வந்து நான் ரொம்ப எனக்கு வந்து என்னால் இது முடியும் அந்த மாதிரி என்னால் ஃபீல் பண்ண முடியும்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருமங்கலக்குடி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் பல்வேறு கட்சியிலிருந்து சுமார் 112 பேர் தேசிய முற்போக்கு திராவிட கழக மாவட்ட செயலாளர் சுகுமார் தலைமையில் கட்சியில் இணைந்தனர். கட்சியில் இணைந்த அனைவருக்கும் சால்வை அணிவித்து வரவேற்றனர். தொடர்ந்து மாவட்ட செயலாளர் தெரிவித்தபோது, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருப்பது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாக உள்ளது. கேப்டன் மறைந்த பிறகும் பட்டி தொட்டியெல்லாம் அவரது புகழ் நிலைத்து கொண்டிருக்கிறது. தன்னிடம் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் பாரி வள்ளலை போல் வாரி வழங்கியவர் கேப்டன் விஜயகாந்த். மேலும் நடிகர் விஜயகாந்தை தன் குடும்பத்தில் ஒருவராக பல பேர் நினைக்கிறார்கள். விருதாச்சலம் தொகுதியில் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்தவர் கேப்டன் விஜயகாந்த் என தெரிவித்தார். உலகம் முழுவதும் இன்று காதலர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி காதலர்கள் தங்களது அன்பை வெளிப்படுத்தும் வகையில் ரோஜாப்பூ மலர்கள், வாழ்த்து அட்டைகள், சாக்லேட் மற்றும் விதவிதமான பரிசு பொருட்களை வாங்கி தங்களுக்கு பிடித்தவர்களுக்கு பரிசளித்து மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் தங்களின் இணையுடன் சுற்றுலா தலங்கள், பூங்கா, திரையரங்கு உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சென்று தங்கள் அன்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் இந்து மக்கள் கட்சி சார்பில் தாலி கட்டும் போராட்டம் நடைபெற்றது. அவர்களிடம் காவல்துறையினர் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். இருந்தபோதும் கோவில் முழுவதும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கோவிலுக்கு வரும் காதலர்களுக்கு அறிவுரை கூறி கோவிலுக்குள் அனுமதிக்காமல் திருப்பி அனுப்பி வருகின்றனர்.
பண்ருட்டி வட்டம் அண்ணா கிராம மேற்கு ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர், முன்னாள் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் திரு கந்தன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு முன்னாள் தொழில்துறை அமைச்சர் கடலூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சம்பத் அவர்கள் தலைமையில் பண்ருட்டி திருமலை நகரில் கந்தன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலையிட்டு மௌன அஞ்சலி செலுத்தினர்.
1998 பிப்ரவரி 14 அன்று கோவையிலே இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய தொடர் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. அதிலே 58க்கும் மேற்பட்டவர்கள் உயிர் பலியாகி இருக்கின்றார்கள். 200க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து உடல் ஊனமுற்று இன்றைய தினத்திலும் அந்த வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக இன்றைய தினத்திலே பேரூர் நொய்யல் படித்துறையிலே அவருடைய ஆத்மா சாந்தி அடைய மொட்டையடித்து திதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆர்எஸ்புரத்திலே எந்த இடத்துல அந்த வெடிகுண்டு தாக்குதல் நடைபெற்றதோ அந்த இடத்திலே நினைவு தூண் அமைக்க வேண்டும். ஒரு நாடு தன்னுடைய பழைய வரலாற்றை மறக்கும் என்று சொன்னால் அந்த நாடு முன்னேற்றம் அடையாது. எனவே வருங்கால சந்ததியினர், இப்பொழுது இருக்கக்கூடிய சந்ததிகள் இந்த வெடிகுண்டு சம்பவத்தை நினைவு கூற வேண்டும். இனிமேற்கொண்டு இது மாதிரி ஒரு பயங்கரவாத செயல் இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருக்க அனைவரும் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த இடத்திலே நினைவு தூண் அமைக்க வேண்டும். ஆர்எஸ்புரம் பகுதியிலே இறந்தவர்களுடைய நினைவாக, பலிதானிகளுடைய நினைவாக நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்பது விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய கோரிக்கை. எனவே இன்றைய தினத்திலே விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக இந்த அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆர்எஸ்புரம் பகுதியிலே இன்று மாலை 3:52 மணிக்கு இறந்தவர்கள் நினைவாக மிக பிரம்மாண்டமான அளவிலே அஞ்சல் நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது.
கோவை குண்டு வெடிப்பு 26வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நகரில் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிப்பு. கோவையில் கடந்த 1998ஆம் ஆண்டு தொடர் குண்டு வெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. இதன் 26வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாமல் தடுக்கும் விதமாக கோவை நகரில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தலைமையில் 1800க்கும் மேற்பட்ட போலீசார் நகரின் முக்கிய இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வெடிகுண்டு செயலிழக்க வைக்கும் 8 குழுக்கள் நகரின் முக்கிய இடங்களில் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். காலா பட பாணியில் தமிழக கவர்னரை கிண்டலடிக்கும் விதமாக கோவையில் பல்வேறு இடங்களில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது கவர்னர் தனது உரையை 2 நிமிடங்களிலேயே முடித்துவிட்டு அவையை புறக்கணித்து வெளியே சென்றார். இதற்கு தமிழக அமைச்சர்கள், அரசியல் கட்சியினர் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே அவையிலிருந்து வெளியேறிய கவர்னரை கிண்டலடிக்கும் விதமாக மணிக்கூண்டு, உக்கடம் ரயில் நிலையம், உப்பிலிபாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. காலா படத்தில் ரஜினியிடமிருந்து வில்லன் தப்பித்து செல்லும் போது ஒலிக்கும் பாடலை வைத்து ரீல் அந்து போச்சு கிளம்பு கிளம்பு என்ற வரிகளை வைத்து கவர்னரை கிண்டலடிக்கும் விதமாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன.